எங்கே தான் ஆள் சேர்த்தாம இருக்காங்க? நம்ம எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறோம். நிறைய ஃபோன் கம்பெனிஸ் வந்து என் ஃபோனை வாங்குங்க, என் ஃபோனை வாங்குங்கன்னு ஃபோன் வாங்குறதுக்கு ஆளை சேர்த்துறாங்க. சிம் கார்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். 2Gலேருந்து ஏன் 3G வந்துச்சு, 4G 5G ஏன் வந்துச்சு? ஏன்னா அவங்க அவங்களோட நெட்வொர்க் ப்ரொவைடர் வந்து அவங்க அவங்க கஸ்டமரை வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கும் புது புது கஸ்டமர்ஸை ஆட் பண்ணுறதுக்கும் ஆளை சேர்த்துறதுக்கும் அவங்க சர்வீஸ் நிறையா கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய பேருக்கு சம்பளம் கொடுத்து அங்கங்கே கடை ஓப்பன் பண்ணுறாங்க. ரோட்டில் வந்து ஸ்டால் போட்டு அவங்க ஒரு சிலருக்கு சம்பளம் கொடுத்து பெரிய பெரிய ஆட்கள் வந்து ஆளை சேர்த்துறாங்க. ஸ்கூல் எடுத்துக்கோங்க. என் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி பிளே கிரவுண்ட் இருக்குது, இவ்வளோ சர்வீஸ் இருக்குது, நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆள் சேர்த்துறாங்க. ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸவே வந்து ரோடு ரோடாக வீடு வீடாக அனுப்பிச்சு விட்டு ஸ்கூலுக்கு ஆள் சேர்த்துறாங்க. ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. என் ஹாஸ்பிட்டலில் வந்து இவ்வளோ சர்வீஸ் இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, டெக்னாலஜிஸ் இருக்கு, நிறைய ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் இருக்காங்க, எங்களோட ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட்ஸை வந்து ஆள் சேர்த்துறாங்க. ஒரு சினிமா தேட்டர் எடுத்துக்கோங்க, அங்கேயும் ஆள் சேர்த்துறாங்க. டைரக்டர்ஸ் வந்து நல்ல படம் எடுக்கணும், அப்பதான் நிறைய ஆட்கள் சேருவாங்க சினிமா தேட்டர்ல, நல்லா படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை சேர்த்துறதுக்காக தான் அந்த படமே எடுக்கிறாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட், மளிகை கடை, துணி கடை, எந்த கடையை வேணா எடுத்துக்கோங்க, அங்க ஆளை சேர்த்தனாதான் அவங்களுக்கு வருமானம். இங்க பாருங்க, இந்த உலகத்துல வந்து ரெண்டு விதமான கான்செப்ட் தாங்க. ஒண்ணு வந்து ஆளை சேர்த்துறது, இன்னொன்னு வந்து ஆளா சேர்றது. ஆளா சேர்றவங்க கூட அங்க இருக்கக்கூடிய ஓனர்ஸ்க்காக ஆள் சேர்த்தி கொடுக்குறாங்க. அவங்க சம்பளத்தை வாங்கிக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லா அதே இடத்துலயே இருக்காங்க. ஆளை சேர்த்தக்கூடிய பெரிய பெரிய ஓனர்ஸ் தான் வந்து வாழ்க்கையில முன்னேறி அவங்களோட கனவுகளை அடையிறாங்க. வேலைக்கு போறவங்க அவங்களோட ஓனர்ஸோட கனவுகளுக்காக வேலை செய்யறாங்க. இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, இப்ப உங்க கனவுக்காக நீங்க வேலை செய்ய போறீங்களா, இல்ல அடுத்தவங்களோட கனவுக்காக நீங்க வேலை செய்ய போறீங்களான்னு. இங்கேயும் ஆளை சேர்த்த தான் போறோம், இங்க நமக்காக நம்ம ஆளை சேர்த்த போறோம். அதுவும் நீங்களே கஷ்டப்பட போறது இல்லைங்க. இங்க டீம் சப்போர்ட், இந்த பிசினஸ்ல எப்படி இவங்க எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் எப்படி பண்ண போறோம் அப்படின்னு இந்த மீட்டிங்கை கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இந்த பிசினஸ் ரொம்ப ஈஸியா என்னாலையும் பண்ண முடியும், நானும் சக்சஸ் பண்ண முடியும், நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வெஸ்டேஜ் பிஸ்னஸ் பண்ணுங்க. நம்ம டீமில் எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிட்டா மட்டும் பத்தாது, ரெகுலராக வந்து ஒர்க் பண்ணுங்கள், நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். Thank you விஷுவல்.